எத்தனையோ போராட்டங்களுக்கு விதை நெல்லாக இருந்தது, அடிநாதமாக இருந்தது எழுத்துக்கள் தான். புத்தகங்களை நீங்கள் எளிதாக ஒதுக்கிவிட முடியாது. தொழிலாளிகளுடைய வர்க்க போராட்டங்களை ஆவணப்படுத்தியது எழுத்துக்கள். ரஷ்ய புரட்சிக்கு வித்திட்டதே எழுத்துக்கள். ஒரு தொழிலாளி இருக்கின்றான். முதலாளி வந்தால் தொழிலாளி எழுந்து நிற்க வேண்டும் என்றல்ல, மிகவும் கூனி குறுகி அவனுடைய சைஸே மாறிவிடும். உயர்தர வர்க்கத்தினால் அடிமைப்படுத்தப்பட்ட ஒரு வர்க்கம் அங்கே இருந்து கொண்டிருந்தது. இது ஒரு நாடகம் தான். இந்த நாடகம் வந்ததும் அங்கே புரட்சி வெடித்தது. சின்ன சின்ன கதைகள் மூலமாக, நாவல் மூலமாக, எழுத்துக்கள் மூலமாக, புத்தகங்களின் மூலமாக சமுதாயத்தில் மிகப்பெரிய தாக்கங்கள், மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது என்பதற்கான சிறு நிகழ்வு இது. ஒரு திரையரங்கில் ஒரு நாடகம் போடுகிறார்கள். அந்த நாடகத்தை பார்க்கக்கூடிய ஒரு தொழிலாளி உட்கார்ந்து ஹாயா அந்த நாடகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கான். ஒன்றும் இல்லை, தும்மல் வந்துடுது. தும்மல் அடிச்சிட்றான். பார்த்தால் பக்கத்தில் முதலாளி. அவனுக்கு அப்படியே வேர்த்து ஒழுகுகிறது. உடனடியாக அவன் காலில் விழுகின்றான். நீங்கள் இருப்பது எனக்கு தெரியாது, இருட்டாக வேறு இருந்து விட்டது, நான் என்னை அறியாமல் வந்து விட்டது, என்னை மன்னித்து விடுங்கள் என்றான். அவர் ஒன்றும் சொல்லலை, அவ்வளோதான். முதலாளிகளுடைய இதுதானே சொல்லிட்டா, ஒன்றும் இல்லை. ஆனால் இவனுக்கு அந்த அடுத்த காட்சி போக முடியல. அவரை பார்த்துக்கிட்டே இருக்கான். அவர் இருப்பாங்க, ஐயா மன்னிச்சுக்கிறேங்க, நாடகத்தை பாடுறா. இன்னும் கொஞ்சம் போதும் அவரை பார்த்துக்கிட்டே இருக்கிறான். அவர் எப்போதா திரும்புகிறாரா, அவர் கண்களிலே கொஞ்சம் சிவப்பு ஏறுகிறதா, கோபமாக பார்க்கிறாரா, நாளைக்கு நம்மை அனுமதிப்பாரா என்றெல்லாம் இருக்கு. இடைவெளி நேரம் வருகிறது. மீண்டும் தடால் என காலில் விழுகிறான். இவர் எழுந்து பார்க்குறா, என்ன கீழே கிடக்கிறான்னு. ஐயா, அந்த தும்மல்ங்கிறது நம்ம அறியாமல் வர்றதுன்னு. ஒன்றுமே சொல்லலையே, ஆனா எழுந்துரு என்று சொல்கின்றான். மீண்டும் அந்த படம் முடிந்த அந்த முதலாளி வண்டியில் ஏறப்போகிறான். அவன் அந்த வண்டிக்கு பக்கத்திலே இந்த தொழிலாளி கைகட்டி நிற்கின்றான். ஐயா, அந்த தும்மல்ங்கிறது, ஏ நீ இன்னும் போகலையா நீ அப்படின்ட்டு முடிந்து விடுகிறது. வீட்டுக்கு வருகிறான். இந்த தொழிலாளிக்கு உறக்கம் வரவில்லை. இது ஆண்டாண்டு காலமாக அங்கே நிகழ்த்தப்படக்கூடிய ஒரு கொடுமையினுடைய, ஒரு கொடுங்கோன்மையினுடைய சித்திரமாக வெளிவருகிறது. இரவு நள்ளிரவிலே போய் அந்த முதலாளியுடைய வீட்டு கதவை தட்டுகிறான். அந்த முதலாளியுடைய வீட்டு கதவை தட்டுவது அந்த நகராட்சியுடைய தலைவராக இருக்க வேண்டும், ஆட்சியாளராக இருக்க வேண்டும். பயந்து கொண்டு இந்த முதலாளி எழுந்து வேகமாக உடைகளை எல்லாம் சரி செய்து விட்டு யாரோ வருகிறார் என்று சொல்லி கதவை திறந்து சல்யூட் அடிப்பான் அந்த தொழிலாளி. ஐயா, அந்த தும்மல்ங்கிறது அப்படிம்பா. வந்தது இந்த நாவல். புரட்சி வெடித்தது சகோதரர்களே.